Hi friends, welcome to Rasathi's kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு டேஸ்டான ஸ்வீட் தான் செய்து காட்ட போகிறேன். இது வந்து எங்கள் நாட்டில் ஃபேமஸான ஸ்வீட் உண்டு. நம்ம எல்லோரும் செய்து சாப்பிடுவாங்க. இது கடைகள்லேயும் கிடைக்கும், கோயில்கள்லேயும் கிடைக்கும். இந்த டேஸ்டான ஸ்வீட்டை எப்படி செய்யுதுன்று வாங்க பார்க்கலாம். இந்த rava sweet செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ரவை 250 கிராம், சீனி 250 கிராம், ஃப்ரெஷ் தேங்காய்ப்பு 200 கிராம், பட்டர் ஒரு ஸ்பூன், வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் தேவையான அளவு. இவ்வளோதான் தேவையான பொருட்கள். இப்போ செய்முறையை பார்ப்போம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு முதல்ல ரவையை வறுத்தெடுக்கணும். அடுப்பில் சட்டியை வச்சு சூடாயினதும் ரவையை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். ஹீட்டை வந்து ஸ்லோவில் வச்சு கொள்ளுங்க. மீடியமும் இல்லை, ஹைலையும் இல்லை, இடைப்பட்ட அளவுக்கு வச்சுட்டு ஒரு லைட் ப்ரௌனில் வறுத்தெடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு வறுத்தீங்கன்னா போதும். இதை வறுத்தெடுத்துட்டு அதே சட்டியில் தேங்காய் பூவும் வறுத்தெடுக்கணும். இதையும் லைட் ப்ரௌன்லாம் நீங்கள் வறுத்தெடுக்கணும். நீங்கள் இப்படி வறுத்து செய்கிறதால நீங்கள் ஒரு மாதமோ 2 மாதமோ இந்த ஸ்வீட்டை வச்சு சாப்பிடலாம், பழுதாகாது. தேங்காய் அப்படி தண்ணியெல்லாம் வற்றி ஒரு லைட் கலரில் வரும், அந்த கலரில் இறக்கி எடுத்துக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் சரியான அளவு. இந்த நேரம் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கொள்ளுங்க. கையால் நைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மொறு முரண்டு இருக்கும் தேங்காய் பூ. அதே சட்டியில் கரமலைஸ் பண்ணணும். அதுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன், ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு 2 ஸ்பூன் சுகரை போட்டுட்டு ஹீட்டை வந்து மீடியம் ஹீட்டிலே வச்சுக்கொள்ளுங்க. அப்படியே விட்டுங்கண்டா கரமல் ஆயிரும் அது. அதான் முக்கியம் இது செய்கிறதுக்கு, அந்த கலருக்கு, அந்த டேஸ்ட்டுக்கும். பார்த்திங்கன்னா உருகி வந்துட்டுது, சீனி நல்லா உருகி வருது. இப்போ பார்த்திங்கன்னா கரமல் ஆயிட்டுது. இந்த நேரம் கொட் வாட்டரை கொதிக்க வச்சுக்கொள்ளுங்க. கொட் வாட்டரை விட்டிங்கன்னா இந்த கரமல் வந்து நல்லா கரைஞ்சிடும். தண்ணியும் நார்மல் வாட்டர் விட்டிங்கன்னா தண்ணி பொங்கி வரும் கூடுதலாக. கொட் வாட்டர் விட்டிங்கன்னா பொங்காது.
நல்லா கரைச்சிட்டு அதுக்குள்ளேயே மிச்ச சுகரை போட்டுக்கொள்ளுங்க. அது கொஞ்சம் சுகரை தான் போட்டோம். மிச்ச சுகரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு இந்த பாகு பதமெல்லாம் இல்லை. நல்லா கரைஞ்சிட்டு பிறகு தூக்கி அந்த அகப்பையை தூக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் திக்காக இருக்கும். அந்த நேரம் தேங்காய் பூ போட்டுக்கொள்ளலாம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சம் திக்காகி வந்துட்டுது. இந்த நேரம் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். எல்லா ஸ்வீட்டுக்கும் நான் உப்பு போடுவேன், அதே மாதிரி இதுக்கும் போட்டிருக்கிறேன். வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஒரு டீஸ்பூன் விட்டுக்கொள்ளுங்க. நான் அளவு கண் மதிப்பத்துக்கு விட்டுருக்கிறேன். இதுக்கு நீங்கள் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் பிடிக்காதாக்கள் ஏலக்காய் தூளும் போட்டுக்கொள்ளலாம். இதுக்கு பதிலாக ஏலக்காய் தூள் போடலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக வந்துட்டுது. நல்லா திக்காண்டு இல்லை, ஒரு அளவுக்கு திக்காக வந்தால் போதும். இந்த நேரம் வறுத்த தேங்காய் பூவையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஹீட்டை மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கொள்ளுங்க. நல்லா ஒரு நிமிஷம் இப்படி கிண்டி கொண்டு இருங்க. இந்த ஸ்வீட்டை நீங்கள் ஈஸியாகவும் குயிக்காகவும் செஞ்சிடலாம். யாரும் விருந்தாளி வராங்கண்டா எல்லோரும் விட்டே மணியமாக தேங்காய், ரவை, சீனி எல்லாம் இருக்கும். உடனே எல்லாத்தையும் வறுத்துட்டு ஒரு அரை மணி நேரம் போதும் செய்கிறதுக்கு. இப்போ ரவையும் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கிண்ட வேணும். இது நல்லா பாகோட சேரும் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டே இருக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி நல்லா உருண்டையாக வரும் பாருங்கள். தண்ணியெல்லாம் எல்லாம் வற்றிட்டுது. இப்போ சட்டியில் ஒட்டாமல் வரும். இங்கே தீபாவளிக்கும் ஏர்லியாக செய்து வைக்கலாம், பழுதாகாது. ஒரு 2 கிழமைக்கு முதலே செய்து வச்சிங்கண்டா இருக்கும். அப்படியே எல்லாம் வறுத்து செய்கிற வடிவாக பழுதாகாது. இப்போ இந்த நேரம் பட்டர் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பட்டர் போட்டிங்கன்னா அந்த கல்லு மாதிரி இருக்காது, சாப்பிட கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பதம் சரியாயிட்டுது. இப்படி போட்டிங்கன்னா அப்படியே கொண்டு விழும் பாருங்கள். இப்போ ரெடி ஆயிட்டுது. இப்போ ஒரு தட்டில் நான் அந்த கேக்குக்கு போடுறதுக்கு உள்ள அந்த பேப்பர் தான் போட்டிருக்கிறேன். அதை போட்டு கொஞ்சம் பட்டரை மேலே போட்டு பூசி வச்சுருக்கிறேன். பட்டர் போட்டால் அதை ஒட்டாது, அதுக்காகத்தான் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு அதில் போட்டுட்டு நல்லா அமர்த்தி சேவ் பண்ணி எடுக்க வேணும். நல்லா பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுக்க வேணும். சில ஆட்கள் டொஃபி மாதிரியும் உருட்டி சாப்பிடுவாங்க, அதான் கடையில் விற்கிறது. நான் இங்கே அப்படி செய்து காட்டிக்கொள்ள இல்லை, இன்னொரு நாளைக்கு வேணும்னா அப்படி செய்து காட்டுறேன்.
இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டாக்களுக்கு தெரியும் இது டேஸ்ட் எப்படின்ட்டு. வார தீபாவளிக்கு செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. தீபாவளிக்கு மட்டுமன்று இல்லை, ஸ்வீட் சாப்பிட விரும்புனா நீங்கள் உடனே செய்யலாம். இது நீங்கள் சுட சுடவே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஆற விட்டு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக போயிடும். நான் கொஞ்சம் ஆற விட்டபடியாக கொஞ்சம் கஷ்டப்பட்டு போயிட்டேன்னு வெட்டுறதுக்கு. சூடாக இருக்கக்குள்ளேயே கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், ஷேப் பண்ணி எடுத்தாச்சு. கத்தியில் கொஞ்சம் பட்டரை போட்டுட்டு விட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா ஆற விட்டுட்டேன். ஆனால் வெட்ட ஓகேயாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் இலகுவாக இருக்கணும்னு சொன்னால் சுட சுட கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பீஸை பார்த்தாலே தெரியும், கதிர்காமத்தில் இப்படி தான் வச்சுருப்பாங்க. நாங்களும் கதிர்காமம் போகிற நேரம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு சாப்பிடுவோம். இப்படி பீஸ் பீஸாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் வெட்டி எடுத்துகிட்டு காட்டுறேன்னு பாருங்கள், அவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.